ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து என்னங்க இது இப்படி பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா செதுக்கியிருக்காங்கங்க. ஒவ்வொரு சீனையும் ஒவ்வொரு டைலாக்கையும் அப்படியே தேவையான அளவு அந்த மாதிரி செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி பயங்கரமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. சூப்பர், பார்க்குறதுக்கு கண் கொள்ளா காட்சி அந்த மாதிரி தான் இருந்தது. இது போதும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் செம்ம பட்டையை கிளப்பிட்டாங்க. தேவையில்லாமல் பேசவே கிடையாது விஜய். தேவையான இடத்துல மட்டும் டைலாக்கு. ஐயோப்பா, பயங்கர ரியாக்டு அவரோட மூஞ்சியிலே கண்ணுலே பேசுதுங்க. அந்த மாதிரி இருந்தது. பப்பப்பப்பப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. விஜய் அழகு அப்படி தான் சொல்லணும். காவேரி அதை விட அழகு அப்படி தான். ஆனால் வீக்கா ஃபேன்ஸ் எப்படி உருவானாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி எல்லாம் சீனெல்லாம் பார்த்து தான் உருவானாங்க அப்படின்னு சொல்லலாம். செமங்க, பார்க்க அவ்வளோ அழகு. இது ஏன் இது ஒரு மாதிரியாகவே இல்லைங்க, அவ்வளோ பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. அந்த மாதிரி கதையை எழுதியிருக்காங்க பாருங்கள், சூப்பர்.